ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlogல நம்ம வந்து செம்ம சூப்பரான ஒரு ஹாப்பியான vlog தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மந்த் வந்து எங்கள் அண்ணா கிரிவலம் போயிருந்தாங்க திருவண்ணாமலைக்கு. அந்த வீடியோ தான் இது. ஸோ யாரெல்லாம் வந்து சித்திர பௌர்ணமி ஆக்சுவலி சொல்லுவாங்க இல்லையா, சித்ரா பௌர்ணமி, அதுக்கு வந்து கிரிவலம் யாரெல்லாம் போனீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து ஒரே ஒரு வருஷம் போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சிஸ்டருக்கு வந்து மேரேஜ் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு கிரிவலம் போயிருந்தோம். போயிட்டு வந்து அந்த மறு வருஷமே வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகிறதுக்காக வேண்டிகிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் எப்பயுமே வந்து கிரிவலம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் கைகூடும் சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமாக சித்ரா பௌர்ணமிக்கு போனோம் அப்படின்னா நம்ம வந்து 12 வருஷம் போனதுக்கு பலனோ என்னமோ சொல்லுவாங்க. கிளியராக எனக்கு தெரியல. பட் ஆனால் நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. ஆனாலும் நம்ம சிவனை வந்து கிரிவல பாதையில் சுற்றி வந்துட்டு அவரை மனமுருக வேண்டிட்டோன்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் போயிருக்கீங்க, இன்னும் போகலை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு கிரிவலம் சுற்றிட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேண்டினது நிறைவேறும். ஸோ எங்கள் அண்ணா வந்து போயிருந்தாங்க. அண்ணாவோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் போயிருந்தாங்க. ஸோ அண்ணா தான் எனக்கு வந்து இந்த ஃபுட்டேஜ் அனுப்புனாங்க வீடியோ எடுத்து. ஏன்னா எக்கச்சக்க ரஷ்ஷாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் யாரும் போகல, அண்ணாவும் அண்ணா ஃப்ரெண்ட்ஸும் தான் போயிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள்.
லைட் இருக்காங்க. அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே திரும்ப போய் போய் சுத்திக்கோ.
ஸோ நான் ஈவினிங் போல் வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு எல்லோரும் ஒன்றா நைட்டு கிளம்பியிருந்தாங்க. நைட் போயிட்டு நடுராத்திரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நடுராத்திரி ஸ்டார்ட் பண்ணி விடிய காலைல வரைக்கும் நடந்திருக்காங்க. ஸோ விடிய காலைல வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி ரிட்டன் சென்னை வந்துட்டாங்க. ஸோ இப்படி தான் அவங்களோட கிரிவல பாதை இருந்தது. அதில் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணாங்க. ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் நானும் வந்து அந்த கிரிவல பாதையில் நடந்த ஒரு ஃபீல் எனக்கும் வந்து கிடைக்கிது. ஸோ அந்த சிவன் வந்து எல்லாரும் வேண்டிக்கிட்டு வேண்டுதல் எல்லாத்தையுமே நிறைவேற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் ஆண்டவனை வேண்டிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே நாள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே நம்ம சென்னையில் சைதாப்பேட்டில் நானும் பசங்களும் போயிருந்தோம். திருவிழா நடந்தது. சைதாப்பேட் காரணீஸ்வரர் கோவில்னால் எல்லாருக்கும் தெரியும், ரொம்பவே ஃபேமஸான கோவில். அங்கே வந்து திருவிழா. ஸோ சித்திரை திருவிழா தான் அங்கே போயிட்டு இருந்தது. ஸோ முடிகிற நேரத்தில் நாங்கள் போயிருந்தோம். நான் வந்து இதுக்கு முன்னே வந்து கல்யாணம் ஆன புதுசில் சைதாப்பேட்டில் தான் இருந்தேன். அதுவும் காரணீஸ்வரர் கோயில் இருக்க பக்கத்து ஸ்ட்ரீட்லேயே விஎஸ் முதலி ஸ்ட்ரீட்டில் தான் இருந்தோம். ஸோ அங்கே தான் வந்து போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கும் பாப்பாவுக்கும் இந்த பேர் எழுதுகிற மோதிரம் அது வாங்கி கொடுத்தேன். ஸோ அழகாக வந்து எழுதிட்டு இருந்தாங்க. அதை தான் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பேரெல்லாம் எழுதி ரிங்கு போட்டு.
காட்டு ஸ்ரீ.
ஸோ இது வந்து பாப்பாவுக்கு ஜெயஸ்ரீன்னு நேம் எழுதிருந்தோம். தம்பிக்கு வந்து எஸ்டிவின்ட்டு இனிஷியல் வந்து போட்டு வாங்கி கொடுத்துருந்தேன். ஒரு ரிங்கோட ரேட் வந்து 50 ருபீஸ். இது வந்து அங்கேருந்து திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா சாமி வந்துட்டு இருந்தது. இப்போ நம்ம திருவிழா கடைங்கள்லாம் பார்ப்போம் வாங்க.
என்னென்னலாம் இருக்கு திருவிழா கடையில்?
பின்னர் பார்த்தீங்களா டிஃப்ரெண்டா
ஆ, குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு. ம், இந்த பக்கம் இந்த பக்கம் கம்மல் அழகழக ஸ்பின்னர். நம்ம ரெண்டு பேரும் தெரியுறோம். எல்லாமே கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குதுல்ல?
இங்க பாருங்க, அழகா இருக்குல்ல, சைஸ் சைஸ் வீடெல்லாம் அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல? செம்ம அழகா இருக்கு. ஓகே.
பீரோ எவ்வளவு இருக்குன்னு கேட்கலாமா?
ஆ, எதுடா எவ்வளோ கொடுப்பாங்க கேளு.
வா, வாஷிங் மிஷின், பீரோ, கபோர்டு, ட்ராலி எல்லாமே இருக்குமா.
ம்
ஓ, இதோ பாருங்க ஓவன்.
ம்.
என்ன ஜெயஸ்ரீ? ஜெயஸ்ரீ உங்ககிட்ட இல்லாதது எதா இருக்கா? குக்கர் இருக்குடி.
குக்கர் எங்க எங்க? ஆமா ஆமா, பிளாக் குக்கர் வாங்கிக்கலாம்.
குக்கர் இருக்கு.
எவ்வளோ ஆகுதுன்னு கேட்கலாம்.
தண்ணி தண்ணி பாத்திரம்.
என்ன தண்ணி பாத்திரம்? இதுவா?
ம்.
ஆமா, பைப்பா அது?
தனித்தனியாக வச்சுருக்காங்க எல்லாமே.
அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்கிட்ட பெருசா இருக்க செட்டு இங்க பாருங்க, சில்வர்ல வச்சிருக்காங்க. சில்வர்ல வச்சிருக்காங்க பாருங்க. Wow, different different model.
இல்லை இல்லை, வாங்க.
உன் ஹைட்டு கேட்டுறா வீடியோ.
இந்தாங்க. ஆமால, ஏதோ பட்டிருக்கு.
மா நந்திகேஸ்வரர் கேட்டா மேல போட்டு அருள்மிகு மயூரேஸ்வரர்
உள்ள லைட் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்களா? வந்துருச்சு.
எங்க?
திரிபுர சுந்தரி திரிபுர சுந்தரி அப்படின்னு ஒரு பேர். சாம்பிராணி போடுறாங்க. மீன் பிடிக்கிறது இங்க இருக்குமா?
ம்.
மீன் பிடிக்கிற கேம் கேட்டெல்லாம் நான்
தோர் இங்கே பார் வெற்றி, இங்கே பார் ஸ்ரீ, இங்கே பார். இங்கே இங்கே நில்லுடா.
ஆ
வாவ்.
பாவு பாவு.
ஸ்ரீ வா, உள்ள வா, இப்படி வா.
கொடுங்க, நான் எடுக்கிறேன். பிடிங்க, நான் எடுக்கிறேன்.
இரு இரு, இது ஏய், இது வீடியோ ஆன்ல இருக்கு, ஆஃப் பண்ணிட்டாரு.
அதை நீங்கள் இது பண்ணி.
ஸோ கோவில் போயிட்டு அங்கே சாமி பார்த்துட்டு அப்படியே திருவிழா கடையெல்லாம் சுற்றிட்டு அங்கே வந்து சின்ன சின்னதாக பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு திரும்ப உள்ளே வந்து உற்சவர் நம்ம பார்க்கணும் இல்லையா? மூலவர் சன்னதி பார்க்கணும். உற்சவர் தான் வெளியே பார்த்தோம். அதுக்கப்புறம் மூலவர் உள்ளே வந்து பார்க்கணுன்றதுக்காக போய் பார்க்கறதுக்கு சுற்றும்போது தான் திடீர்னு கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவம்னு சொல்லலாம். ஸோ வந்து அவங்க அப்பாவுக்கு அந்த என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ப்ரோக்ராம் இருந்ததுனால நாங்கள் 3 பேர் மட்டும் போயிட்டு வந்தோம். சாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம். ஆட்டோ புக் பண்ணியிருந்தோம். ஆட்டோவில் தான் வந்துட்டுருக்கோம். ஸோ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். யாரெல்லாம் வந்து சைதாப்பேட்டை திருவிழா வந்தீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு பாப்பா வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் சின்னதாக ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இப்படி தான் எங்களுக்கு வந்து அன்னைய டே போச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டோம். அங்கேயே வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது டியூஸ்டே நைட் vlog தான் பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெனஸ்டே மார்னிங் vlog தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன், கண்டினியூ பண்ணுறேன். க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரி வாங்க பார்க்கலாம்.
அவங்க சொன்னதுனால தான் நான் ஏன் நினைக்கிறீங்களா? இல்ல,
ஏன்னா அது யார் சொல்கிறதையுமே கேட்காது, அப்படிதானே?
கோழி வேணுமா?
தலைகீழாகத்தான் குதிப்பாயா ஜோஸ்னா?
ஏங்க அந்த பையன் விளையாடிக்கிட்டு இருக்கான் அதை வச்சு.
டேய் பைத்தியம், இங்க வரைக்கும் வருது.
இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் தள்ளுறானா என்ன வேலை பார்க்க முடியும்?
சைட்ல இருக்கிறதெல்லாம் இன்சைட் தள்ளி விடுவான்.
சவுண்ட் ஆஃப் பண்ண இல்லை பாஸ் பண்ணாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஹாட்டான வெயிலுக்கு குளு குளுன்னு எங்கள் வீட்டில் கூழ், எறா தொக்கு. உங்கள் ட்ரெஸ்ஸை கொஞ்சம் சரி பண்ணுங்க.
போதும், வாழ்க்கையில் இதை விட டேஸ்ட் எதுவும் சாப்பிட வேணாம்.
அப்படியா? உனக்கு பிடிச்சதாம்மா?
நானும் சாப்பிடவே இல்லையே.
எறா டேஸ்ட் பண்ண தனியாக, கூழ் தனியாக டேஸ்ட் பண்ண.
ஆ, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்கு, செம்ம டேஸ்டாக இருக்குது.
ஓகே.
ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லீவ் விட்டுட்டாங்க, எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு. அந்த லீவை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம குட்டீஸ் வந்து அடுத்த நாள்லேருந்து என்னென்ன விளையாடுறது அப்படின்ட்டு ரெடி ஆகிட்டாங்க. அதுக்காக இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு போர்டு இருக்குது எங்ககிட்ட, ஒரு உட்டன் போர்டு. அதில் வந்து பேக் சைட் பார்த்திங்கன்னா நம்ம தாய பஸ் விளையாடுவோம் இல்லையா, அதுக்கான கட்டம் வந்து கிழிச்சிட்ருக்காங்க. அதுதான் வந்து பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். சரி, வீட்டில் வந்து கொஞ்சம் பெயிண்ட் இருந்தது. வெற்றி வந்து ஸ்கூலில் வந்து அவனுக்கு கிஃப்டாக கிடச்சிருந்தது இல்லையா, அந்த பெயிண்ட் அப்படியே தான் இருந்தது. ஸோ அதை வச்சு சும்மா ஸ்கெட்செல்லாம் போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் கலைஞ்சிருது. அதனால் பெயிண்ட் வச்சு பெயிண்ட்டாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் பண்ணாங்க. அழகாக வந்து வரைஞ்சிருந்தாங்க. இதோட ஃபினிஷிங் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog ஹாப்பியாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlogல எந்த செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். Bye friends.